உண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பது ஒன்றும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவில் நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு கேட்கறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிடுமா சிங்கம் வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்க கூடாது இது எதுக்காக சொல்றனா தன்மையற்று பேசியதால் அவரை பத்தி நான் பேசுகிறேன் இல்லைனா அவரை பத்தி நான் பேச மாட்டேன் அங்க வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரின் தாய் மாமன் அப்படின்றார்

நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களை